கல்லாக மாறிக்கொண்டிருக்கும் ஏழு வயது சிறுமியின் உடல். இந்தியாவின் சத்தீஸ்கர் மாநிலத்தின் அபூர்வ நோயால் பாதிக்கப்பட்ட ஏழு வயது சிறுமி நரக வேதனையுடனும் கண்ணீருடனும் வாழ்ந்து வருகின்றார். சத்தீஸ்கர் மாநிலத்தின் தண்டோவாடா மாவட்டத்தில் மகேஸ்வரி என்ற ஏழு வயது சிறுமியே இந்த அபூர்வ வியாதி காரணமாக நரக வேதனையை அனுபவித்து வந்துட்டு இருக்காங்க. உடம்பில் தோல் பகுதி கல்லாக மாறும் ஒரு அபூர்வ வியாதிக்கு மகேஸ்வரி இரையாகி இருக்காங்க. கை கால்கள் மட்டுமின்றி உடம்பின் பெரும்பகுதி கல்லாக மாறியுள்ளது. இதனால் சிறுமி மகேஸ்வரிக்கு உட்காரவோ நடக்கவோ முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த வியாதிக்கு போதுமான சிகிச்சை இல்லை என்பது மகேஸ்வரியின் வாழ்க்கையை மேலும் கடினமாக மாற்றியுள்ளது. கிராமத்தில் இந்த வியாதிக்குரிய சிகிச்சை இல்லை என்பதால் நகரப்பகுதியில் சிகிச்சை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சிகிச்சையினால் எந்த மாறுதலும் இல்லை என்பது மட்டுமல்ல, இங்குள்ள மருத்துவர்களால் அந்த நோய் தொடர்பில் போதிய சிகிச்சை அளிக்கவும் முடியவில்லை. ஒரு வயது முதல் மகேஸ்வரிக்கு இந்த அபூர்வ நோய் பாதிப்பு இருந்துள்ளதாக பெற்றோர்கள் கூறுகின்றனர். உடம்பில் ஒரு பகுதி மட்டுமே உருவான இந்த நோய் பின்னர் உடல் முழுவதும் பரவியிருக்கு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.